பள்ளிவாசல் சமூகத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வருகின்றது என்ற விஷயங்களை சுருக்கமாக குர்ஆன் ஹதீஸ் பார்வையிலிருந்து பார்ப்போம். முதலாவது, பள்ளிவாசல் என்ற ஒரு வார்த்தை எதற்காக பயன்படுத்துகிறது என்று அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு அறிவு நமக்கு இருக்க வேண்டும். பல பேர் மஸ்ஜித் அப்படின்னு சொல்லுவோம். பள்ளிவாசல் தமிழ் அதுக்கு மொழிபெயர்ப்பாக இருக்கக்கூடிய வார்த்தை. மஸ்ஜித் தான் சரியான வார்த்தை அரபியில். மஸ்ஜித் ஏன் சொல்லுகின்றோம்? அரபியில் சஜத யஸ்ஜுத் என்ற வார்த்தை சுஜூது, சஜ்தா செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் சுபஹானு தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லும் பொழுது வஸ்ஜுது லில்லாஹ், அல்லாஹுக்காக மட்டுமே சஜ்தா செய்ய வேண்டும். அப்ப சஜ்தா செய்யக்கூடிய இடத்தை தான் மஸ்ஜித் என்று சொல்லுவோம். அப்ப அந்த இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் மஸ்ஜித். அப்ப எந்த இடத்தில் சஜ்தா செய்யப்படுகிறதோ அது மஸ்ஜித். ஆனால் இஸ்திலாஹிமானா அப்படின்னு சொல்லும் பொழுது வழக்கத்தில் நாம் அதிகமாக எதை எதற்காக பயன்படுத்துவோம்? இந்த மஸ்ஜிதை அல்லாஹுடைய பள்ளிவாசல் என்று சொல்லிவிட்டால், மஸ்ஜித் என்று சொல்லிவிட்டால் அந்த இடத்தில் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அந்த இடம் அல்லாஹுக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அந்த இடத்தில் உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட தேவையில்லாத அல்லது மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. அந்த இடத்தில் சில விஷயங்கள் ஹலாலாக இருக்கக்கூடிய சில விஷயங்களும் ஹராமாக்கப்படும். உதாரணத்திற்கு வியாபாரம் செய்வது, வியாபாரம் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை நாங்கள் வெளியே பேசுவோம். ஆனால் பள்ளிவாசலில் வந்துவிட்டால் வியாபாரம் சம்பந்தமாக எப்படி பேசக்கூடாது? அறிவிப்பு செய்து பேசக்கூடாது. இதை விற்பனை செய்யக்கூடிய நிலைமைக்கு இந்த பள்ளிவாசலை உருவாக்கக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சட்டத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு பொது இடமாக இருப்பதின் காரணமாக மக்கள் இதை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று சில விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் தடை செய்திருக்கிறார்கள். சில விஷயங்களை அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப பள்ளிவாசல் மஸ்ஜித் என்று சொன்னால் சஜிதா செய்யக்கூடிய இடத்தை தான் நாங்கள் மஸ்ஜித் என்று சொல்லுவோம். ஆனால் முசல்லாவுக்கும் மஸ்ஜிதுக்கும் பல வித்தியாசம் இருக்கிறது. முசல்லா என்று சொன்னால் தொழுவக்கூடிய இடம், மஸ்ஜித் என்று சொன்னால் சஜிதா செய்யக்கூடிய இடம். சாதாரணமாக பார்க்க போனால் இரண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். தொழுவக்கூடிய இடத்துல தானே சஜிதா செய்வோம், சஜிதா செய்யக்கூடிய இடம் தான் தொழுவக்கூடிய இடமாக இருக்கும். ஆனால் இதுக்கு தனித்தனி அர்த்தம் இருக்கிறது. முசல்லா என்று வந்து விட்டால் அதனுடைய இடம் பள்ளிவாசல் என்று முழுக்க முழுக்க சொல்லப்படாது. பள்ளிவாசல் வந்து விட்டால் பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட அத்துணை சட்டங்களும் அங்கு நிறைவேற்றப்பட வேண்டும், கடமைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். முசல்லா என்று சொல்லப்பட்டால் முசல்லா என்று சொல்லப்பட்டால் அது ஒருவருடைய இடமாக இருக்கும். அந்த நேரத்தில் தற்காலிகமாக நாங்கள் பயன்படுத்தலாம். அது எப்போ வேணாலும் மாற்றப்படலாம், அல்லது வேறு வேறு விஷயங்களுக்காக நாங்கள் பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு மர்க்கஸ் என்று சொல்லலாம். இப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த மர்க்கஸ், இதுவும் பொதுவாக மஸ்ஜிதுல் அடங்காது. மர்க்கஸ் வேற, மஸ்ஜித் வேற, முசல்லா வேற. இப்போ இது மாதிரி தனித்தனி பிரிவாக இருக்குது. ஆனால் பொதுவாக முஸ்லிம்களுக்கு தெரிந்த விஷயம் பள்ளிவாசல் மஸ்ஜித் என்று தான் தெரியும். சரி, இந்த சமூகத்தில், முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த பள்ளிவாசல் எந்த அளவுக்கு மாற்றத்தை உருவாக்குகிறது என்று பார்த்தால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பள்ளிவாசல் தான் அதிகமாக சமூக மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பள்ளிவாசல் எதுக்காக நம்ம கட்டுறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. சூரத்துல் ஜின் 22வது அத்தியாயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசல் சார்ந்த ஒரு வசனத்தை சொல்லுகின்றான். நிச்சயமாக வ அன்னல் மசாஜித, பள்ளிவாசல்கள் எல்லாம், சஜ்தா செய்யக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் அல்லாஹுக்காக உரியது. அது யாருடைய இடம் என்று சொல்லப்பட்டால் அது அல்லாஹுடைய இடம், யாருக்கும் அது சொந்தமானது கிடையாது. அந்த இடத்தை அல்லாஹுடைய பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்பட்டால் மறுபடியும் அது என்னுடைய இடம் என்று வாதம் செய்ய முடியாது. அன்னல் மசாஜித லில்லாஹ், அல்லாஹுக்கு சொந்தமானது அந்த வீடு, அந்த இடம் அதுக்கப்புறம் அல்லாஹுக்கு தான் சொந்தமானது. அன்னல் மசாஜித லில்லாஹி, லில்லாஹ் என்ற வார்த்தையில் பல விஷயங்கள் அது அடங்கும். அல்லாஹுக்காக மட்டும்தான் அந்த இடம், அல்லாஹுக்காக மட்டும்தான் அந்த இடத்தில் இபாதத்து செய்யப்பட வேண்டும். அது தெளிவாக அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் கூறுகின்றான், ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்கள் அழைக்க கூடாது அந்த பள்ளிவாசலில். அப்ப பள்ளிவாசலில் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் வணங்கக்கூடாது, வணக்க வழிபாடு இருக்கக்கூடாது என்றால் என்ன அர்த்தம்? ஷிர்க் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் பள்ளிவாசலுக்குள்ளார் இருக்கக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் இருந்தது. நாங்கள் எந்த திசை பார்த்து தொழுகின்றோமோ அந்த காபத்துல்லாஹுக்குள்ளாரியே 360 சிலைகள் இருந்தது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் 9வது ஹிஜ்ரி ஹஜ்ஜோடைய அந்த கடமை அல்லாஹுடைய தூதருக்கு வந்த பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களோடு ஒரு கூட்டத்தை உருவாக்கி மக்காவுக்கு போய் ஹஜ் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக சொன்னார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் மக்காவில் இருக்கக்கூடிய அத்துணை சிலைகளையும், இந்த ஃபத்துஹுல் மக்காவுக்கு பிறகு, மக்கா வெற்றி அடைந்த பிறகு எல்லா சிலைகளையும் அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய கையால் உடைத்தார்கள். இதுக்கப்புறம் அல்லாஹுடைய இந்த வீட்டில் அல்லாஹ்வை தவிர வேறு எந்த வணக்க வழிபாடும் இருக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வை சூரத்து தௌபாவிலே சில வசங்களை நமக்கு சொல்லிவிட்டான். அப்போ பள்ளிவாசல் நாங்கள் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும்.
அல்லாஹ் எப்படி தடுத்திருக்கிறான்? அவனுக்கு ஷிர்க்கு செய்யாதீங்க. அல்லாஹ் எப்படி சொல்லலை? அவனை மட்டும்தான் வணங்குங்க அப்படின்னு சொல்லலை. அல்லாஹ் சொன்ன கண்டிஷன் என்ன? அல்லாஹுக்கு ஷிர்க்கு செய்யாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்மையான காரியங்கள், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களும் இந்த பள்ளிவாசல் மூலமாக நாங்கள் செய்யலாம். ஷிர்க்கு தான் செய்யக்கூடாது. தடை செய்யப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு ஹராம். ஆனால் எதெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அதிலிருந்து நாங்கள் விலகி இருக்கின்றோமே. பள்ளிவாசலில் நாங்கள் எவ்வளவு சமூக சேவை செய்யலாம். பள்ளிவாசல் ஒரு சமூகத்தை மாற்றத்தை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பள்ளிவாசல் வெறும் பள்ளிவாசலாக இல்லை, ஒரு நீதிமன்றம் போல, ஒரு கோர்ட்டு போல இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் அந்த நேரத்தில் தான் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோ எல்லாருக்கும் தீர்வு சொல்லுவாங்க. கோர்ட்டு மட்டும் இல்லை, அதே இடத்துல ஜெயிலாகவும் இருந்தது. வரலாற்றை படித்து பாருங்க. சுமாமா பின் அமால், சுமாமா ரதியல்லாஹு அவர்கள் சஹாபியாக மாறுவதற்கு பிறகு மதீனாவுடைய தூணில் தான் அவர்கள் கட்டப்பட்டார்கள். முஸ்லிம்களுடைய இந்த மாதிரி இரக்கமான குணத்தை பார்த்து விட்டு தான் 3 நாட்கள் கட்டப்பட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் மன்னித்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று சஹாபியாக மாறினார்கள். அப்ப பள்ளிவாசல் அந்த நேரத்தில் கோட்டாக மட்டுமல்ல, ஒரு ஜெயிலாகவும் இருந்தது. அது மட்டுமல்ல, முதல் மதரசா அல்லாஹ்வின் தூதர் உருவாக்கியது அந்த மஸ்ஜிது நபவியில அஸ்ஹாபு சுஃபா, மதரசத்து சுஃபா. அந்த ஏழை சஹாபாக்கள், ஏன்னா மக்காவிலிருந்து வந்த மதீனாவுக்கு வரக்கூடிய சஹாபாக்கள் யாருக்கெல்லாம் சகோதரர்கள் தெரிந்தவர்கள் இல்லையோ, அல்லாஹ்வின் தூதர் ஒரு நெருக்கமாக சகோதரத்துவ அடிப்படையில் இவங்க வீட்டில் இருந்துக்கோங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டாங்க. ஆனால் சில சஹாபாக்களுக்கு தாய் தந்தர்கள் பெற்றோர்கள் யாரும் இல்லாத காரணத்தினால அவர்கள் மார்க்கத்திற்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவர்களை ஒன்று சேர்த்து ஒரு இளைஞர்களுடைய கூட்டமாக அல்லாஹ்வின் தூதர் ஒரு மதரசாவை நடத்தினார்கள். ரசூலுல்லாஹ்க்கு எதெல்லாம் சிறப்பாக வருமோ, ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு சாப்பாடு வந்தாலும் சரி, ஒரு பால் வந்தாலும் சரி, உடனடியாக சஃபாவுடைய இருக்கக்கூடிய அந்த சஹாபிகளுக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அந்த ஏழை சஹாபாக்களுக்கு அது கூட கிடைக்காது. அபு ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் அதே சுஃபாவுடைய மதரசாவில் படித்த மிகப்பெரிய ஒரு மாணவர் அவர். யார் ஆசிரியர்? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு மஸ்ஜித் ஒரு ஸ்கூலாகவும் இருந்தது. இன்னைக்கு நம்ம மதர்சா அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய மைண்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு சாயங்காலம் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் அவ்வளோதான் பள்ளிவாசலை போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடும், அவ்வளோதான் மதர்சா. எப்படி படிக்கிறான், என்ன படிக்கிறான், பையன் எப்படி எந்த இடத்துல இருக்கிறான், குரான் எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கிறான், ஹதீஸை என்ன படிச்சிருக்கிறான், ரசூலுல்லாஹுடைய சீரா என்ன படிச்சிருக்கான், இதை பற்றி கவலையே இல்லை நமக்கு. இந்த மதரசாவை விட்டுட்டு நம்ம ஸ்கூலை பற்றி போகிறோம்.
இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க டீச்சர், இவ்வளோ நல்லா டிராயிங் பண்ணுறியா நீ, இவ்வளோ நல்லா உன்னால் இங்கிலீஷ் எழுத தெரியுமா? ஸ்கூலில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதனால் தான் பிள்ளைங்களுக்கு அதில் அவங்களுக்கு அதிகமாக ஆர்வம் வருது. பள்ளிவாசல் நடத்தக்கூடிய மஸ்ஜிதுகளில் நடத்தக்கூடிய மதரசாக்களில் நமக்கு பிள்ளைகள் மூலமாக எந்த விதமான ஆர்வமும் இல்லை. பிள்ளைங்களுக்கு அந்த அக்கறை கிடையாது, பெற்றோர்களுக்கும் அந்த அக்கறை கிடையாது. பிள்ளைகளுக்கு எப்போது ஆர்வம் வரும்? பெற்றோர்கள் அதன் மீது அதிகமாக கவனம் செலுத்தினாதானே. நம்ம மதரசானா சாதாரண ஒரு விஷயம் நடத்திட்டு இருக்கோம். சரியாக அரபி படித்தக்கூடியவர்களுக்கு தெரியும் மதரசா என்ற பொருள் அதுதான் ஸ்கூல். அரபியில மதரசா எதுக்கு சொல்லுவாங்க? ஸ்கூலுக்கு தான் மதரசான்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பள்ளிவாசல்ல மதரசா நடக்குதுன்னா குர்ஆன் சம்பந்தப்பட்ட மார்க்கம் விஷயம் சம்பந்தப்பட்ட கல்வி அவர்களுக்கு ஸ்கூல் மூலமாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளை அங்கு அனுப்புவதற்கு நமக்கு மனம் வராது. பிள்ளைகள் ஆசைப்பட்டாலும் ரொம்ப தூரமாக இருக்கும், அவர் நல்லா சொல்லிக் கொடுக்க மாட்டார், அவர் அடிச்சிருவாரு, உனக்கெல்லாம் குர்ஆன் படிக்க தெரியாது, ஸ்கூல் படிக்கிறதுக்கே டைம் கிடையாது அப்படின்னு நாமே பிள்ளைகளை பள்ளிவாசலிருந்து தூரமாக்குகின்றோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்த காலத்தில் இந்த சமூக சேவை பள்ளிவாசல் மூலமாக எவ்வளவு அதிகமாக நடந்தது தெரியுமா? யாருக்கெல்லாம் பசி எடுக்குமோ, யாருக்கெல்லாம் உணவு தேவைப்படுமோ உடனடியாக பள்ளிவாசல் அல்லாஹ்வின் தூதரை தேடி வருவார்கள். ஏன்? அங்கதான் ரசூலா எல்லோருக்கும் உணவு கொடுப்பார்கள். இன்னைக்கு யாராவது இப்படி தேடி வராங்களா சொல்லுங்க பாப்போம். அல்லது இப்படி கொடுக்கக்கூடிய பள்ளிவாசல் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். 1 2 இல்ல மாஷா அல்லாஹ். ஒரு பாகிஸ்தான்ல ஒரு பார்த்த ஒரு வீடியோ, சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு பார்த்த வீடியோ தான். ஒரு தலைநகரத்தில் ஒரு ஒரு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஜாமியா மஸ்ஜித். அந்த ஜாமியா மஸ்ஜிதுக்கு பிறகு தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஸுஹர் தொழுகைக்கு பிறகு 300 மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கப்படுகிறது. இந்த சேவையை உண்மையாக சொல்ல போனால் நம்மை விட அதிகமாக கிறிஸ்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது. அதன் மூலமாக கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? அதன் மூலமாக அவர்கள் தன்னுடைய மதத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். இப்படி நிறைய சமூக சேவைகள் பள்ளிவாசல் மூலமாக நாங்கள் செய்து கொண்டு மக்களை நாங்கள் இஸ்லாத்தில் வரவேற்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு உதவி. ஆனால் நாம் தனிப்பட்ட ரீதியாக யாருக்கும் ஒரு பசி போக்குனது கிடையாது, ஒரு உணவு கொடுப்பது கிடையாது. பள்ளிவாசலின் மூலமாக இப்படி எத்தனை மிஸ்கின்களுக்கு நாங்கள் கொடுத்திருப்போம் என்று கணக்கு எடுத்து பார்த்தால் கிடையாது. பள்ளிவாசல் மூலமாக ஏழை மக்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு போய் காசு கொடுப்பாங்க. அதுதான் பைத்துல் மால். ஜகாத்தாக சேரக்கூடிய முஸ்லிம்களுடைய சொத்துகள், காசுகள், பணம் என்ன செய்யப்படும்? யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறாங்களோ ஒரு மஹல்லால அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு கூப்பிட்டு போய் கொடுப்பாங்க.
அதற்கு பிறகு வரக்கூடிய ஆட்சிகள், ஹுலஃபாவுடைய ராஷிதீனுடைய ஆட்சிகள் காலகட்டத்தில் யாரெல்லாம் மிஸ்கின்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் பார்த்து வீட்டில் போய் கொடுத்துட்டு வருவாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், விதவையாக இருக்கக்கூடியவர்கள், அனாதையாக இருக்கக்கூடியவர்கள், மிஸ்கீனாக இருக்கக்கூடியவர்கள், எத்தியமாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா பட்டியலும் அந்த பள்ளிவாசலோட நிர்வாகிகளிடம் இருந்தது. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். நம்ம மஹல்லா ஒரு தெரு மட்டும், நம்ம மஹல்லால எத்தனை மிஸ்கீன்கள் இருக்கிறோம், எத்தனை எத்தீம்கள் இருக்கிறோம், எத்தனை பிள்ளைகள், எத்தனை இளைஞர்கள், எத்தனை திருமணமாகாதவர்கள், இதெல்லாம் ஒரு லிஸ்ட் நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டை விட்டுருங்க, பல நாடுகளில் இந்த பள்ளிவாசல் சார்ந்த சமூக சேவைகள் நாங்கள் சரியாக நிறைவேற்றுவதில்லை. இதன் மூலமாக தான் பள்ளிவாசல் என்று மூடப்படுகிறது. பள்ளிவாசலுக்கு எல்லாரும் பள்ளிவாசலுக்கு தொழுவதுக்கு மட்டும்தான் பார்க்கின்றார்களே தவிர சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சேவை செய்யக்கூடிய இடமாக யாரும் பார்ப்பதில்லை. அல்லாஹ்வின் தூதர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக பள்ளிவாசல்ல வந்துடுவாங்க. நம்ம இன்னைக்கு அதான் தொழுவுறதுக்காக மட்டும்தான் சொல்லுகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் எல்லா நேரமும் எதுக்கெல்லாம் தேவைப்படுமோ அந்த நேரத்திலெல்லாம் அழைப்பு கொடுப்பாங்க. நோன்பு நேரத்தில் நாங்கள் இரண்டாவது அதான் ஃபஜருக்கு முன்னாடி ஒரு அதான் நாங்கள் கேள்விப்பட்டதில்லையா? அல்லாஹ்வின் தூதர் பிலால் ரதின் அவர்களுக்கு அந்த அதானை சொல்ல சொல்லுவாங்க. ஏன்? நோம்புக்கு நேரம் ஆயிடுச்சு, சஹாருடைய நேரமாகி விட்டது, அந்த அதான் சொல்ல சொல்லுவாங்க. அப்ப எந்த எந்த விஷயங்கள் எல்லாம் சமூகத்தில் தேவைப்படுகின்றதோ பள்ளிவாசல் மூலமாக அல்லாஹ்வின் தூதர் செய்தார்கள். அதனால தான் நாங்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம், சலாத்துல் ஹுசூஃப், சலாத்துல் குசூஃப், சந்திர கிரகணாக இருக்கட்டும், சூரிய கிரகணாக இருக்கட்டும், எந்த ஒரு சமூக சேவையாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் எல்லாரையும் கூட்டி பள்ளிவாசலுக்கு வருவாங்க, உடனடியாக உரையாற்றுவார்கள். நம்ம ஜும்மாக்கு மட்டும்தான் இந்த மேடை பயன்படுத்துகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் எப்போதெல்லாம் பிரச்சனையோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் இந்த மேடையிலிருந்து உரையாற்றுவார்கள். இந்த பள்ளிவாசல் எத்தனை திருமணங்கள் பள்ளிவாசல்ல நடக்குது சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு பள்ளிவாசல்ல திருமணம் நடக்காத காரணத்தினால்தான் வெளியே இருக்கக்கூடிய அந்த மஹால்கள்ல அந்த ஹால்கள்ல நடத்தி பெரிய பெரிய பாவங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுடன் சேருவது, ஹராமான காட்சிகளை பார்ப்பது, நாங்கள் பாட்டையும் டிஜேயும் போட்டு ஹராமான செயல்களையும் செய்து கொண்டு பள்ளிவாசல் இருந்தால் அந்த மனம் வருமா? யாராவது சிகரெட் இட்டு குடிக்கிறதுக்கு அந்த மனசு வருமா? பள்ளிவாசல் எவ்வளவு சமூக செய்கைக்காக நாங்கள் பயன்படுத்துகின்றோம்? ஒருபோதும் கிடையாது. அப்ப பள்ளிவாசலை நாங்கள் எப்போது எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் பயன்படும் என்று அவர்களாகவே வந்து, வாலண்டியர் அவர்களாகவே வந்து இதை பயன்படுத்த ஆரம்பித்தால் கண்டிப்பாக சமூகத்தில், முஸ்லிம் சமூகத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் அப்படிதான் இந்த பள்ளிவாசலை உருவாக்கினார்கள்.
குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசல் இருந்தது. ஹதீஸ்களை படிக்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல் இருந்தது. மஸ்ஜித்களில் அல்லாஹ்வின் தூதர் சஹாபியாக்கள் எல்லோரும் சேர்ந்து விட்டு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர்களாக ஒரு கவுன்சிலிங் சென்டராக இருந்தது. இன்னைக்கு எத்தனை குடும்ப பிரச்சனை பள்ளிவாசல் மூலமாக நாங்கள் தீர்க்கின்றோம். எத்தனை கவுன்சிலிங் சென்டர் இருக்குது சொல்லுங்க பள்ளிவாசல்ல. இப்போ சொல்லக்கூடிய நோக்கம் என்ன என்று சொன்னால், நாமே இந்த பள்ளிவாசலுக்கு முன் வராத போது பள்ளிவாசல் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இந்த அடி எடுக்க வைக்க முடியும்? நாம் அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். சகோதரர்களே, பெரியவர்களே, பள்ளிவாசல் எனக்கும் சொந்தமானது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹுக்கு இந்த உலகத்தில் பிடிச்ச இடம் என்ன தெரியுமா? மசாஜிதுஹா, அல் மசாஜித், அல்லாஹுடைய தொழுகக்கூடிய அந்த இடம், அந்த மஸ்ஜித் இருக்குது, அதுதான் அல்லாஹுக்கு அதிகமாக பிடிக்கும். அபுகாதுல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹுக்கு பிடிக்காத இடம், கோபம் தரக்கூடிய இடம் என்ன தெரியுமா? அஸ்வாகுஹா, அந்த ஊருடைய மார்க்கெட், கடை தெரு. அந்த கடை தெருவில் எவ்வளவு கூட்டங்கள் இருக்குது, ஆனா அந்த கூட்டங்கள், அந்த இடம் யாருக்கு? அல்லாஹுக்கு பிடிக்காத இடம். அல்லாஹுக்கு பிடிச்ச இடம் பள்ளிவாசல்ல இந்த கூட்டத்தை காணும். அல்லாஹுக்கு பிடிச்ச இடத்துல நாங்க இல்லை, பிடிக்காத இடத்துல தான் நாங்க போய் தேடிட்டு இருக்கோம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை. ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, நம்மளுடைய பெண்களையும் பிள்ளைகளையும் பள்ளிவாசலுக்கு அனுப்புவோம். நாமும் இந்த பள்ளிவாசலுக்கு வருவோம். இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடிய பெண்களை அனுமதி கொடுக்கவில்லை, ஆனால் மார்க்கெட்டு போகலாமா அனுமதி கொடுக்குறார். அல்லாஹுக்கு பிடிச்ச இடத்துல வராதுன்னு சொல்லி பிடிக்காத இடத்துக்கு போகன்னு சொல்லக்கூடிய எத்துணை பள்ளிவாசல் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த பள்ளிவாசலின் மூலமாக நிறைய சேவைகளை செய்ய வேண்டும். போரில் அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களோடு யாரெல்லாம் காயமடைந்தார்களோ அவர்களுக்கு ஹாஸ்பிட்டல் இந்த பள்ளிவாசல் தான் இருந்தது, மஸ்ஜிது நபவி. அப்போ பள்ளிவாசல் நாங்கள் எத்தனை விதமாக சமூகத்துக்காக நாங்கள் பயன்படுத்தலாமே, ஏன் நாங்கள் இதற்கு முன் வர மாட்டுகின்றோம்? அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கான வாக்கியத்தை தந்த அருள் புரிய வேண்டும். நாமும் இதற்காக முன் வந்தால்தான் நமக்கு கூட இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் முன் வருவார்கள். நாம் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலுக்கு அனுப்பி ஒவ்வொரு நேரமும் ஃபஜ்ரு தொழுகை, அசரு தொழுகை, அதற்கு பிறகு நடக்கக்கூடிய தரசுகள், அதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்பெஷல் பயான்கள், அல்ஹம்துலில்லாஹ் அந்த பள்ளிவாசல் மூலமாக எவ்வளவு பயான்கள், எவ்வளவு உலமாக்களுடைய துருசுகள், அவங்களுடைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வி பதில்கள், சம்மர் கேம்ப் வைக்கிறோம், இந்த மாதிரி எத்தனை நிகழ்ச்சிகள் இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை பார்க்கும் பொழுது கவலையாக இருக்கின்றது.
அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அதற்கான பாக்கியத்தை தர வேண்டும். நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய குடும்பமும் இந்த சமூகமும் பள்ளிவாசல்களோடு இன்ஷா அல்லாஹ் தொடர்பு வைத்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹுடைய அரசுடைய நிழல் நாங்கள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித், பள்ளிகளோடு உள்ளங்கள் பூட்டப்பட்டவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுடைய அரசுடைய நிழலில் இருப்பார்கள். எல்லோரும் வெயிலில் மூழ்கி இருப்பார்கள். வெயிலுடைய அந்த வெப்பத்தில் தன்னுடைய வேர்வையில் மூழ்கி இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹுடைய அரசுடைய நிழல் அந்த 7 கூட்டத்தாரில் ஒருவர் யார்? யாருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு ஒட்டி இருக்குது. அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வருவாங்க. இன்னைக்கு என்ன நல்லது செய்யலாம், இன்னைக்கு என்ன படிக்கலாம், இன்னைக்கு யார்கிட்ட கேட்கலாம், இன்னைக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரி நன்மையான விஷயங்களுக்காக பள்ளிவாசலோடு உள்ளத்தோடு தொடர்பு வைக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில் அரசோடைய நிழல் கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். நாம் அனைவரும் அதற்காக முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்கான வாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.